வாகன ஓட்டிகள் அவங்க மகிழ்ச்சியான ஒரு அவங்க முகத்தை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்லைங்க, இந்த அளவுக்கு பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷமாக சொல்லிட்டு போகிறாங்க. அது தளபதிக்கு தான். அதே போல் என்னைய இந்த வெற்றி கழகத்தில் அடிப்படை உறுப்பினராக இணைஞ்சதுக்கு தலைவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கோவையில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஆட்டோவில் நீர்மோர் வழங்கும் திட்டம் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. கோவை தெற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஏற்கனவே ரொட்டி, முட்டை, பால் திட்டம், குளிர்கால போர்வை வழங்குவது, விஜய் பயிலகம், நூலகம் என பல்வேறு சமூக நலத்திட்டங்களை செயல்படுத்தி பொதுமக்கள் மத்தியில் கூடுதல் கவனம் பெற்று வருகிறார்கள். இந்த நிலையில் தற்பொழுது கோடை வெப்பம் அதிகரித்துள்ள நிலையில் பயணிகள் ஆட்டோவில் நீர்மோரை வைத்து அதனை ஆட்டோவில் பயணம் செய்யும் பயணிகளுக்கும் மற்றும் ஆட்டோ செல்லும் இடங்களில் உள்ள பொதுமக்களுக்கும் வழங்கி வருகிறார்கள். தமிழக வெற்றிக் கழகத்தின் கோவை தெற்கு மாவட்ட இளைஞரணி சார்பாக துவங்கப்பட்டு இந்த ஆட்டோவில் நீர்மோர் திட்டத்தை தெற்கு மாவட்ட தலைவர் விக்னேஷ் மற்றும் இளைஞரணி தலைவர் பாபு ஆகியோர் துவக்கி வைத்தார்கள். முதல் கட்டமாக 5 ஆட்டோக்களில் துவங்கியுள்ள இந்த நீர்மோர் திட்டம் படிப்படியாக புறநகர் மற்றும் நகர்ப்பகுதிகளில் செயல்படுத்த உள்ளதாக தெரிவித்திருக்கிறார்கள். பயணிகள் ஆட்டோவில் துவங்கப்பட்டுள்ள இந்த நீர்மோர் வழங்கும் திட்டத்தை பொதுமக்கள் பலர் பாராட்டி வருகிறார்கள்.
பிறப்பிற்கும் எல்லா உயிர்க்கும் என்ற கழகத் தலைவர் தளபதி அவர்களின் தாரக மந்திரத்தின் அடிப்படையில் இன்று கோவை தெற்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படி, கோவை தெற்கு மாவட்ட தலைவர் விக்கி அவர்களின் ஆலோசனைப்படி இன்று கோவை மதுக்கரை ஒன்றியத்தில் இளைஞரணி சார்பில் நீர்மோர் ஆட்டோவில் 5 ஆட்டோக்களில் நீர்மோர் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறோம். இது வந்து 2வது வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறோம். இது மக்களை தேடி என்ற தளபதி தாகம் தீர்க்கும் மக்களை தேடி என்ற ஒரு ஆட்டோ 5 ஆட்டோக்களை வாசகத்தை எழுதி மக்களை தேடி ஒவ்வொரு ஆட்டோலையும் அந்தந்த ஏரியாலேயே பார்த்திங்கன்னா தெலுங்குபாளையம், ஏர்போர்ட்டு, மதுக்கரை, கிணத்துக்கடவு அந்த உள்ளிட்ட பகுதியில் தெற்கு மாவட்ட சார்பாக நீர்மோர் இன்றைக்கி வழங்கியிருக்கிறோம். இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது 2வது ஆண்டாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது மக்கள்கிட்ட நம்ம கொண்டு இந்த நீர்மோர் கொடுக்கும்போது, தாகமாக இருக்கும்போது நீர்மோர் கொடுக்கும்போது அவங்களோட மக்களோட சந்தோஷத்தை பார்க்கும்போது நம்ம இன்னும் அதிக அதிகமாக நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். சென்ற ஆண்டு தொடர்ந்து 100 நாள் பண்ணோம். அதே போல் இந்த ஆண்டு செய்வாங்க நம்பிக்கையில் இந்த நீர்மோர் வந்து பண்ணிகிட்ருக்குறோம். இன்னும் பார்த்திங்கன்னா எல்லா பல நற்பணிகள் தொடர்ந்து செஞ்சுட்டு தெற்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் தொடர்ந்து செஞ்சுட்ருக்குறோம். ரொம்ப சந்தோஷமான விஷயம். எங்களுக்கு வாய்ப்பளித்த தளபதி அவர்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ 2 நாளில் பார்த்திங்கன்னா உறுப்பினர் கார்டு 2 நாளில் ஒரு 30 லட்சத்துக்கு மேலே ரீச் ஆயிடுச்சு. இன்னும் வந்து பாதி பேர் ட்ரை பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இன்னும் சரியாக கார்டு வந்து சரியாக இதாக மாட்டேங்குது. ஏன்னா ஒரு 10,000 பேர் ஒட்டுக்கா ஒரே டைமில் நம்ம மூவ் பண்ணும்போது கொஞ்சம் அந்த செயலியில் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. அதை தொடர்ந்து நாளுக்கு நாளாக நாளாக அது சரியாயிரும். இப்போ நாங்கள்லாம் தளபதியினர் வெற்றி கழகத்தில் அடிப்படை உறுப்பினர் சேர்ந்ததில் ரொம்ப சந்தோஷப்படுறோம். அதனைத் தொடர்ந்து மதுக்கரை அரசு ஆஸ்பத்திரிக்கு முன்னால் பொதுமக்களுக்கு ஒரு 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கப்பட்டது. நீர்மோர் மற்றும் தர்பூசணி வாகன ஓட்டிகளுக்கும் வழங்கப்பட்டது. அந்த வாகன ஓட்டிகள் அவங்க மகிழ்ச்சியான ஒரு அவங்க முகத்தை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்லைங்க, இந்த அளவுக்கு பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷமாக சொல்லிட்டு போகிறாங்க. அது தளபதிக்கு தான். அதே போல் என்னைய இந்த வெற்றி கழகத்தில் அடிப்படை உறுப்பினராக இணைஞ்சதுக்கு தளபதிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.